உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க அடிக்கடி வயிறு வலின்னு சொல்கிறாங்களா? அதுவும் அந்த வயிறு வலி ஸ்பெசிஃபிக்காக தொப்புளை சுற்றியும் ரைட் சைடு அப்டமனில் மட்டும்தான் இருக்கா? இந்த கண்டிஷனுக்கு பேர் மெசென்ட்ரிக் லிம்ஃபடினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக 10 வயசுக்குட்பட்ட குழந்தைகள் தான் வருமே தவிர 10 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு ரொம்ப ரேர். 20 வயசுக்கு மேலே வரவே வராது. இது ஏன் வருது அப்படின்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சின்ன வயசுல 1 வயசு 2 வயசுல அடிக்கடி ஜுரம், இருமல், காய்ச்சல் வந்து வந்து அப்டமன் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல 2 வகைப்படும். ஒன்று நான் ஸ்பெசிஃபிக், ரீசனே இல்லாம லிம்ஃப் நோட்ஸ் என்லார்ஜ்மெண்ட் வந்து அந்த வயிறு வலி வரலாம். அதுக்கு நேரங்காலம்லாம் இருக்காது. சாப்பிட்டா வருது, சாப்பிடலாம் வருது, சாப்பிட்டா குறையுது, பசியின்மையா இருக்கு, இல்லை மோஷன் போகலை, அப்படிலாம் எதுவுமே இருக்காது. திடீர்னு வயிறு வலின்னு சொல்லுவாங்க, டல் ஆயிடுவாங்க, படுத்துருவாங்க. இந்த பிரச்சனை மட்டும் தான் இருக்கும். அதுக்காக சுருண்டு வலிக்குது, உருள்றது அப்படிலாம் இருக்காது. வேகா ஒரு பெயின் டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும் அந்த குழந்தைக்கு. அப்படி இருக்குன்னா ரொம்ப சிம்பிளா இதை கண்டுபிடிச்சிடலாம். Ultrasound abdomen, USG complete abdomen பார்த்தாச்சுனாலே உங்களுக்கு மெசென்ட்ரிக் லிம்பஃபடினோபதி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். செகண்டரி காஸ் மூலியமாகவும் வரலாம். உங்க குழந்தைக்கு ஏற்கனவே அப்பண்டிக்ஸ் இருந்துச்சு, இல்லை அடிக்கடி வெளியே சாப்பாடு சாப்பிட்டு வெளியே அன்குக்குடு ஃபுட்டு, அன்குக்குட்னா ஒழுங்கா சமைக்காத சிக்கனோ மட்டனோ பீஃபோ இப்படி அடிக்கடி சாப்பிட்டாங்க, இல்லை அப்படின்னா குர்குரே, லேஸு இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனாலையும் அப்டமன் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா இது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வந்துருச்சு என்ன பண்றதுன்னா homeopathy யில பரட்டகார், பரட்டேமூர், கல்கேரியா ஃபாஸ் இது போகின்ற மருந்துகள் நிறைய இருக்கு. கம்ப்ளீட்டா இதை வந்து குணமாக்க முடியும். என்ன டயட் ஃபாலோ பண்றதுன்னா குளூட்டன் ஃப்ரீ டயட். ஒரு 6 மாசத்துக்கு குளூட்டன் ஃப்ரீ டயட்ல இருந்தாங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட்டை கம்ப்ளீட்டா ரிவர்ஸ் பண்ண முடியும். உங்க குழந்தைக்கு முடிஞ்ச அளவுக்கு அப்டமன் பிரச்சனையா இருக்கட்டும், சளி இருமல் காய்ச்சலா இருக்கட்டும், homeopathy சூஸ் பண்ணுங்க. குழந்தைய ஹெல்த்தியா வச்சுக்கலாம். நன்றி.